பிரியமானவர்களே, அவருடைய வருகைக்கு முன்பாக தேசத்தில் ஒரு பெரிய எழுப்புதலையும், ஆமேன், ஒரு பெரிய பின்மாரியையும் ஆண்டவரே நீர் ஊற்ற வேண்டும் என்றுதான் நாம் இந்நாட்களிலே அதிகமாய் பிரயாசப்பட்டு வருகிறோம். நீங்கள் வேண்டி விரும்பி கேட்கிற ஜெபிக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் ஆண்டவர் உங்கள் வீட்டுக்கு அனுப்பணும். நீங்கள் தேவனால் உயர்த்தப்படணும். அதுதான் தேவனுடைய சித்தம். இந்த நாட்களில் பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆவியானவருடைய வல்லமை எப்படி வெளிப்பட்டதோ, புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் வாழ்க்கையில் தேவனுடைய வல்லமை எப்படி வெளிப்பட்டதோ, குறிப்பாக அப்போஸ்தலர்கள் காலத்தில், அதாவது முதலாம் நூற்றாண்டில் தேவனுடைய வல்லமை அல்லாவிட்டால் தேவ ஆவியானவருடைய அசைவாடுதல் எப்படி இருந்ததோ, அதே போல இந்த கடைசி நாட்களிலும் பின்மாரி காலத்து மழை பொழியும் போது தேவனுடைய வல்லமை பலத்த விதமாய் தேசத்தில் வெளிப்பட போகிறது அல்லவா? அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கும் வரணும். ஆமேன். அதற்காக இன்றைக்கு ஆண்டவர் என் உள்ளத்தில் ஒரு அருமையான சத்தியத்தை கர்த்தர் காட்டி உணர்த்தி அதை உங்களுக்காக பிரசங்கிக்கும்படி உங்கள் மத்தியில் என்னை நிறுத்தி இருக்கிறார். வாசிக்கலாமா? 89ஆம் சங்கீதம் 20ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கலாம். ஒவ்வொரு வசனத்தை நம்ம வாசிப்போம்.
என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன்.
என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன்,
என் பரிசுத்த தைலத்தினால்
என் பரிசுத்த தைலத்தினாலே
அவனை அபிஷேகம் பண்ணினேன்.
அவனை அபிஷேகம் பண்ணினேன்,
என் கை அவனோடே உறுதியாயிருக்கும்.
என் கை அவனோடு கூட உறுதியாக இருக்கும்,
என் புயம் அவனை பலப்படுத்தும்.
என்னுடைய புயமோ அவனை பலப்படுத்தும்,
சத்துரு அவனை நெருக்குவதில்லை.
சத்துரு அவனை நெருக்குவதில்லை,
நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை.
நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை. போதும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த தைலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன். தொடர்ந்து அபிஷேகத்தை பற்றியே நீங்க கேட்டுக்கொண்டு வருகிறீர்கள். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த தேவனுக்கு தான் மகிமை உண்டாகட்டும். ஆவியானவரை பற்றிய அதிகமான போதனைகள் இந்நாட்களில் மிகவும் குறைந்து போய்விட்டது. ஆனால் வசனம் என்ன சொல்லுகிறது? ஆவியானவர் எங்கே உண்டோ அங்குதான் விடுதலை நமக்கு உண்டு. கர்த்தர் பழைய ஏற்பாட்டு காலத்தில் சிலரை தம்முடைய அபிஷேகத்தினாலே நிரப்பினார். பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஒரு மனுஷனை அபிஷேகம் பண்ணும்போது தைலத்தை கொண்டு வந்து அவர் தலையிலே ஊற்றி அந்த தைல கொம்பினால் அவர்களை அபிஷேகம் பண்ணுவார்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக.
கர்த்தருடைய பிள்ளைகளை அதுக்கு அபிஷேக தைலம் என்று சொல்லுவார்கள். வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம், 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் தாவீதை அபிஷேகம் பண்ணினதை நம்ம பார்க்கலாம். 1 சாமுவேல் 16 3, 4, 5 வசனங்களிலே நீங்கள் வாசித்து பார்த்தால் தேவன் அவரை அபிஷேகம் பண்ணின விதம், அந்த முழு அதிகாரத்தையும் நீங்கள் வாசித்து பார்த்தால் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இங்கே என்ன சொல்லப்படுகிறது? என் தாசனாகிய தாவீதை நான் கண்டுபிடித்தேன். ஏன் ஆண்டவர் அப்படி அங்கு சொல்லுகிறார் என்றால், தாவீதின் தகப்பன் பேர் ஈசாய். ஈசாய்க்கு அநேக குமாரர்கள் இருந்தார்கள். ஆண்டவர் அவருடைய வீட்டுக்குள்ளே இருந்துதான் ஒருவனை ராஜாவாக தெரிந்து கொள்ளும்படி தேவன் சாமுவேல் தீர்க்கதரிசி அனுப்பின போது வீட்டுக்குள் இருந்த அத்தனை அவருடைய குமாரர்களை சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு முன்பாக கொண்டு வந்து தகப்பனாகிய ஈசாய் நிறுத்தினார். ஆண்டவர் ஒவ்வொருவராய் தள்ளி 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 இவன் அல்ல இவன் அல்ல என்று சொல்லி கர்த்தர் எல்லாரையும் ஆண்டவர் ஒதுக்கிவிட்டார். அப்போதுதான் தாவீது கேட்கிறார், கர்த்தரால் உனக்கு கொடுத்த பிள்ளைகள் இத்தனை பேர் தானா என்று சொல்லும்போதுதான் இன்னொருவன் இருக்கிறான், அவன் வனாந்தரத்திலேயே இருப்பான், ஆடுகளை மேய்த்து கொண்டிருப்பான், அவன் பேர் தாவீது என்று சொன்ன உடனே சாமுவேல் சொல்லுவார், ஆள் அனுப்பி அவனை கூட்டுவாங்க. அவனை வரும்போதே கர்த்தர் சொன்னார், இவன் தான், இவன் தான், நான் கண்டுபிடித்த பாத்திரம் இவன் தான், இவனை எழுந்து அபிஷேகம் பண்ணு என்று ஆண்டவர் சொல்லி இந்த தாவீதை அபிஷேகம் பண்ணினதைத்தான் இங்கே 89ஆம் சங்கீதம் 20ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த தைலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்தாவின் அபிஷேகம் என்பது ஒரு உன்னதமான ஆசீர்வாதத்தை மட்டுமல்ல, இந்த உலகத்திலேயும் நம்மை தலை சிறந்தவர்களாய் மாற்றுகிறது. அதுதான் பரிசுத்த ஆவியானவருடைய சிறப்பு தன்மை. பாருங்கள், ஆண்டவர் சொல்லுகிறார் 21, என் கை அவனோட உறுதியாய் இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. என் கை அவனோடே. ஒரு மனுஷனை தேவன் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய கை. அடிக்கடி என் பிரசங்கத்திலே நான் சொல்லுவேன், கர்த்தருடைய கை என்று சொன்னால் எழுத்தின்படியான கை அல்ல, ஒருவேளை தரிசனத்தில் அவருடைய கரத்தை காண்பது அல்ல, அவருடைய கை வெளிப்பட்டது, தேவனுடைய கரம் வெளிப்பட்டது, என் கரத்தினால் அவனை மூடினேன் அப்படின்னு பைபிளில் வசனம் இருக்குல்ல. என் வலது கரத்தை பிடித்து அப்படின்னு இருக்குல்ல. தேவனுடைய தயவுள்ள கரம் நெகேமியாவின் மேல் இருந்தது அப்படின்னு இருக்குல்ல. அதெல்லாம் என்ன அர்த்தம்? அது எதை குறிக்கிறது என்றால், தேவனுடைய கரம் என்பதில் இரண்டு காரியம் இருக்கிறது. ஒன்று the power of God, இரண்டாவது presence of God. ஒன்று தேவனுடைய வல்லமை, இரண்டாவது தேவ பிரசன்னம். சரி, அதுதான் தேவனுடைய கையினுடைய அர்த்தம். இங்கே ஆண்டவர் சொல்கிறார், என் தாசனாகிய தாவீதை நான் அபிஷேகம் பண்ணிட்டேன். நான் அபிஷேகம் பண்ணப்பட்டவனை ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய கை அவனோடு எப்படி இருக்குமா? உறுதியாயிருக்கும், உறுதியாயிருக்கும். அப்போ அவருடைய கை என்றால் ஒன்று தேவனுடைய வல்லமை என்று சொன்னேன், மற்றொன்று தேவ பிரசன்னம் என்று சொன்னேன். பரிசுத்தாவின் அபிஷேகத்தில் நீங்கள் நிரப்பப்படும் போது நீங்க அறியாமல் உங்களுக்குள்ள இரண்டு காரியம் நடந்துகிட்டே இருக்கும். ஒன்று தேவனுடைய வல்லமையினால நீங்க நிரப்பப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. இன்னொரு பக்கம் என்ன தெரியுமா? தேவ பிரசன்னத்தினால நீங்க நிரப்பப்படுவீங்க. தேவ பிரசன்னம். நீங்க எங்க போனாலும் ஒரு சின்ன இடங்கள்ல உங்களை ஜெபிக்க சொல்றாங்கன்னு வைங்க. ஒரு வீட்டுக்கு போறீங்க, ஒரு விசிட் பண்றீங்க, உங்க நண்பர் வீட்டுக்கு போறீங்க, அங்கே பேசி எடுத்து நம்ம ஜெபம் பண்ணலாமா என்று நீங்கள் சொல்லுவீங்க. சரி, நீங்கள் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஜெபிக்கும்போது ஜெபம் பண்ணி முடித்த உடனே அந்த இடத்துல ஒரு தேவனுடைய ஆளுகை வந்துடும். உடனே அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் ஜெபம் பண்ணது எங்களுக்கு நல்லா இருந்தது, ஒரு சமாதானமாக இருந்தது, அல்லது இளைப்பாறுதலாக இருந்தது, அல்லது உற்சாகமாக இருந்தது, அல்லது ஒரு திட நம்பிக்கை எங்களுக்கு வந்ததுன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா தேவ பிரசன்னம். சில நேரங்களில் நீங்கள் ஜெபிக்கும்போது அவங்க சொல்லுவாங்க, ஒரு வல்லமை நான் பார்த்தேன், நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு போனீங்கல்ல, அந்த காரியம் அப்படியே கைக்கூடி வந்துட்டு. அது என்னது? தேவனுடைய வல்லமை, தேவனுடைய வல்லமை. அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களில் பரிசுத்தாவின் அபிஷேகத்தில் இருக்கிற ஒரு பெரிய ரகசியம் இதுதான். அதனால தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நம்ம இந்த கடைசி காலத்தில் நான் இந்த திருச்சபையை சார்ந்தவன், நான் இந்த திருச்சபையை சார்ந்தவள், நான் இந்த ஃபெலோஷிப்புக்கு போகிறேன், நான் அந்த ஃபெலோஷிப்பு போகிறேன், நான் இந்த டினாமினேஷன், நான் அந்த டினாமினேஷன் அப்படின்னு இந்த டினாமினேஷனல் பேரியர்ஸ் எல்லாம் நம்ம தூக்கி தூர எரிஞ்சிடணும். நம்ம vedhagamத்தை நம்புகிற விசுவாசிகளாக மாறி கடைசி காலத்தில் ஒன்று தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீங்க அனுபவிக்கணும். ரெண்டாவது உங்களுக்குள் இருக்கிற தேவனுடைய வல்லமையை மற்றவர்கள் பார்க்கணும். ஆமென்.